18வது சங்கீதம் 21வது வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணினதில்லை.
இப்போ எல்லாரும் யோசிங்க, நீங்க தேவனுக்கு துரோகம் பண்றீங்களான்னு. வேதம் சொல்லுது, முதல்ல தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவர்களை தேடு. ஆவியானவர் இந்த உலகத்துல வந்து ஊழியங்களை ஏற்படுத்தி ஊழியக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய முதல் டாஸ்க் என்ன? பாவத்தை குறித்து பிரசங்கம் பண்ணு, நீதியை குறித்து பிரசங்கம் பண்ணு, நியாய தீர்ப்பை குறித்து பிரசங்கம் பண்ணு. இப்போ சாட்சி சொல்லுகிறார், நான் என் தேவனுக்கு துரோகம் பண்ணல. ஆனா நீங்க தேவனுக்கு துரோகம் பண்றீங்க. ரட்சிக்கப்படாத ஒவ்வொரு மனுஷனும் தேவனுக்கு துரோகம் பண்றான். பாவத்தோடு பாவம் செய்யக்கூடியதான ஒவ்வொரு மனுஷனும் மனுஷன் தேவனுக்கு துரோகம் பண்றீங்க. தம் விருப்பத்தின்படியே நடக்கக்கூடிய ஒவ்வொரு மனுஷனும் மனுஷன் தேவனுக்கு துரோகம் பண்றீங்க. கர்த்தருடைய வழி என்ன? பாவத்திலிருந்து வெளியே வர்றது. கர்த்தருடைய வழி என்ன? நீங்கள் சுயநீதியை நம்ப. இப்ப அநேகருக்கு எப்படி தெரியுமா, அவங்களை காட்ட நான் நல்லா தானே இருக்கேன், இவங்களை காட்ட நான் கொள்ளம் தானே, நான் பிறர் ரட்சிக்கப்படலாம். ஏன் மனுஷன் நீ பாவி, உன் சிந்தனை பாவம், உன் பார்வை பாவம். ஒருவேளை உன் நாக்குல பாவம் இல்லாம இருக்கலாம், உன் செயல்ல பாவம் இல்லாம இருக்கலாம், ஆனா உன்னுடைய எண்ணத்துல பாவம் இருக்கும், இருந்திருக்கும். ஒருவேளை 50 வயசானது 60 வயசான பிறகு உன் இச்சைகள் அடங்கி இருக்கும், இல்ல 70 வயசு ஆகும்போது இச்சை அடங்கி இருக்கும். ஆனா அந்த வாலிப பிராயத்துல நீ இச்சையோட யாரையா பார்த்திருக்கலாம். ஏன்னா நீ மனுஷன், மாம்சம். எதன் மூலம் தான் உனக்கு விடுதலை வரும்? நீ பாவி என்று உணர்ந்து அவருடைய பாதத்துல விழுந்து என் இருதயத்தை கழுவு என்று சொல்லி ரத்தத்தினால கழுவப்பட்ட பிறகு கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்படும். இது தேவனால் கொடுக்கப்பட்ட ஈவு. அப்ப அந்த மனுஷன் இருதயம் மாறுது, பழைய இருதயம் மாறுது, பழைய பார்வை மாறுது, பழைய சிந்தனை மாறுது. தேவன் அந்த மனுஷன் சிந்தனையை பாதுகாக்கிறார். கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு வந்தேன். எத்தனை பேர் கை கொள்றீங்க? ரட்சிக்கப்படாத யாருமே கை கொள்ளல. அப்படியானால் நீங்கள் தேவனுக்கு துரோகம் செய்றீங்க. 1 யோவான் 2 அதிகாரம் 15 இருந்து 17 வரைக்கும் வாசிங்க.
உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளில் அன்பு கூறாதிருங்கள்.
இப்ப உங்களை நீங்க பாருங்க, ஏன் ரட்சிக்கப்படல? உலகத்தை அன்பு கூறுறீங்க. சிலர் கேட்டா சொல்லுவாங்க, அது என் புருஷன் விடல, அது என் சகோதரன் சகோதரிகள் எதிராக இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் வேற வேற இதுக்கு போகக்கூடியவங்க. அப்ப இந்த Pentecoste அனுபவம், Pentecoste வாழ்க்கை எங்களுக்கு அது பயங்கர எதிர்ப்பா மாறும். பல நெருக்கடிகள் சந்திக்க வேண்டியிருக்கு. இந்த உலக வாழ்க்கையை விட்டு ஒரு நாள் ஒரு நாள் போதான் புரியும். ஏதேனும் காரியங்களை சொல்லி நீங்க நாட்களை கடத்தும் போது அது தேவ கோபத்துக்கு ஏற்றதாகவே இருக்கும். அது ஒரு விதத்துல இல்ல ஒரு விதத்துல நீங்க உலகத்தை சிநேகிக்கிறீங்க, உலகத்தார பிரியப்படுத்துறீங்க, தேவனுக்கு பிரியப்படுத்தல, தேவனுக்கு துரோகம் செய்றீங்க. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ம்
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை.
ம் ம்
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகளெல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல, அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
ம் ம் ஜீவனத்தின் பெருமை. இப்ப எல்லாருக்கும் எப்படி அவங்கள போல என் பிள்ளைய படிக்கணும், அவங்கள போல நான் இருக்கணும், பெருமை தான். இல்லை மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் கேட்கணும், யாரும் கேட்டா என் புள்ள அங்க இருக்க இங்க இருக்கான்னு சொல்லணும், அந்த எண்ணங்கள் தான். ஆனா இது எல்லாமே தேவனுடையவைகள் அல்ல, இவைகள் உலகத்தினுடையவைகள். அதுல ஒண்ணுமே இல்லை. என்னதான் இருந்தாலும் தேவன் இல்லைன்னா இந்த வாழ்க்கை வேற. ஜீவனத்தின் பெருமைக்குரிய காரியங்கள், உலகத்திற்குரிய காரியங்கள் ஒயிட்டே இருக்கிறீங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் கிறிஸ்தவன், நான் தேவனுக்கு பிரியமா இருக்கேன். இல்ல, அவைகள் எல்லாமே உலகத்தினால் உண்டானவைகள்.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
அவைகள் எல்லாமே இச்சைகள். இந்த பெருமைக்குரிய காரியங்கள், டாக்டர் ஆகணும், அவங்களாகணும், இது எல்லாமே ஒரு விதமான இச்சைகள். இது எல்லாம் ஒளிஞ்சு போகும். படிச்சிட்டு இருக்கும் போதே பல சம்பவங்கள் நடக்குது. புதுசு புதுசா இப்ப வியாதி வருது, நிறைய ஹார்ட் அட்டாக்ல போகுது, புதுசு புதுசான வியாதியில சாகுறாங்க.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்னென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
தேவனுடைய சித்தம்ங்கிற ஒண்ணு நீங்க செய்யணும். அப்ப தேவனுடைய சித்தம் பேசிக்கா என்ன? பாவத்தை விடணும். தேவனுடைய சித்தம் பேசிக்கா என்ன? நீங்க தேவனுடைய ரத்தனாலே கழுவப்பட்டு நீதிமானாகப்படும். தேவனுடைய சித்தம் பேசிக்கா என்ன? நீங்க நியாய தீர்ப்புக்கு தப்பணும். ஏசாயா 17:8 வாசிங்க.
தன்னை உண்டாக்கினவரையே நோக்குவான். அவன் கண்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரையே நோக்கிக் கொண்டிருக்கும்.
எத்தனை பேருடைய இருதயம் உருவாக்குன அந்த தேவனை நோக்கி, அந்த பரிசுத்தரை நோக்கி கொண்டிருக்கு? அவர் வந்து பாவத்தை குறித்து தான் கண்டிக்கிறாரு. அவர் வந்தாலும் சரி, வராம போனாலும் என்ன, அவர் ஊழியத்தை ஏற்படுத்தினாலும் சரி, ஊழியக்காரர் மூலம் பேச வச்சாலும் என்ன, நாங்க இப்படிதான் இருப்போம். தேவனுடைய சித்தத்தின்படிதான் ஒரு மனுஷன் வாழணும். அந்த சித்தம் எப்படிப்பட்டதா இருக்கு? பரிசுத்தரையே நோக்கி இருக்கணுமா? அப்படின்னால் நீங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும், பரிசுத்த வாழ்க்கையுடையவர்களாக இருக்க வேண்டும், பரிசுத்த தேவனை பிரியப்படுத்தி வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.